சுந்தர பாண்டியராய் பராசக்தியோடு சுகமாய் வசித்திருக்க இந்த மதுரை நகருக்கு ஈடாக வேறே உரைக்க இமையோரால் கூடாது. இதில் பிறந்து இறந்தவர்க்கும் இருந்து வளர்ந்தவர்க்கும் வழியோடு மோட்சமதை தந்து ஜெக ரட்சகராய் காத்து வருக ஸ்தல பேர் மகா பெருமை. சிந்து முதல் பாட்டுரைகள் நாகரம் கிரந்தம் சித்தாந்தம் வேதாந்தம் பெந்து பவுத்திரர்கள் சிசியருக்கு சொல்ல பேரின்ப சாகரமாய் கந்தம் பரிமளிக்கும் பெரியோர்கள் பேசும் கருந்தமிழும் செந்தமிழும் சிந்தைதனில் தான் இணைந்து சப்த சாகரமாய் புவியில் செப்பும் புலவருக்கும் மந்தகாசமாய்.